அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் யூடியூப் சேனல் மூலியமா ஆமென் அதிகாலை 5 மணி ஜெபத்தை கர்த்தர் தாமே ஆசீர்வதிக்கும்படியாக எங்களோட இணைந்து ஜெபிக்கிற குடும்பங்க யூடியூப் சேனல் மூலியமா Kirubai Jesus ministry YouTube channel மூலியமா கூட இருந்து ஜெபிக்கிற ஒவ்வொருவருக்காக நான் கண்களை மூடி ஜெபிப்போமா? அல்லேலூயா. நன்றி செலுத்துகிற ராஜா, இந்த நாள்ல கூட கர்த்தாவே ஒரு விஷயம் கூட கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் ஆண்டவரே நாங்கள் ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. எங்களுக்கு கொடுத்திருக்கிற எல்லா விண்ணப்பங்களுக்காக ஜெபிக்கிறோம். பரிசுத்த ஆவியானுடைய ஆளுகை ஆண்டவரே எங்க மத்தியில கடந்து வருவதற்காக நன்றி செலுத்துகிற ஆண்டவரே. அப்பா நிறைய பேர் ஆண்டவரே விண்ணப்பங்களை கொடுத்திருக்காங்க. அந்த விண்ணப்பத்தின் மேல உம்முடைய கரங்களை வைத்து என் தேவன் தாமே ஆசீர்வதித்து பலப்படுத்தி சகாயம் செய்ய வேண்டும் கூட ஜெபிக்கிறப்பா. ஆண்டவருடைய பிரசன்னம் கூட இருந்து பாதுகாத்து வழி நடத்துறதுக்காக நன்றி. இது ஆண்டவர் ஒரு விஷயம் கூட கர்த்தாவே உம்முடைய சமூகத்தில் நாங்கள் அர்ப்பணிக்கிறோம். இந்த 5 மணி பிரேயரை தேவன் தாமே ஆசீர்வதிக்க வேண்டுமா கூட ஜெபிக்கிறோம்ப்பா. எல்லாம் திருப்பாத்திர ஒப்பு கொடுக்கிற இயேசுவின் நாமத்தில் பிதாவே, அல்லேலூயா. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள்ல கூட கர்த்தர் தாமே நம் மத்தியில இருக்கிறார் என்று விசுவாசிக்கிறவங்க 5 மணி பிரேயர்ல கலந்து கொண்டு அநேகர் இணைந்து ஜெபிக்கிறீங்க. உங்களுடைய விண்ணப்பங்கள் எங்களிடத்துல கடந்து வருகிறது. நாங்கள் அதற்காக ஜெபித்துக் கொண்டிருக்கோம். அநேகருக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்தார் என்று சொல்லத்தக்கதான பெரிய மிராக்களை கர்த்தர் செய்து கொண்டிருக்கார். அல்லேலூயா. கர்த்தர் நாமம் ஒன்றை மகிமைப்படட்டும். இந்த நாள்ல கூட தேவனுடைய செய்திக்கு நேரம் நம்ம கடந்து போவோம். யோவான் 4ஆம் அதிகாரம் 24ஆம் வசனம். அல்லேலூயா. 4:24, தேவன் ஆவியாய் இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். அல்லேலூயா. தேவன் ஆவியாக இருக்கிறார். அல்லேலூயா. பரிசுத்த ஆவியாக இருக்கிறார். அவர் நமக்குள்ள வரும்போது அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் நமக்குள்ள கடந்து வர வேண்டும். 5 மணி பிரேயர்ல தட்டி எழுப்புவார் ஆவியானவர். அல்லேலூயா. அவரை துதித்து அவரை ஆராதித்து நம்ம தேசத்திற்காக, அநேக வாலிப பிள்ளைகளுக்காக, நம்ம வயதானவர்களுக்காக, அநேகர் ஆண்டவர் அறியாத ஜனங்களுக்காக திறப்புல என்னன்னு 5 மணிக்கு நம்ம ஜெபிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தேவன் ஆவியா இருக்கிறார், அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு நம்ம ஆவியோட உண்மையோட தேவனை தொழுது கொள்ள வேண்டும். 5 மணி பிரேயர்னு சொல்லும் போது நமக்குள்ள உண்மை காணப்பட வேண்டும். கர்த்தரை நான் தொழுது கொள்கிறேன், கர்த்தரை நான் மனமகிழ்ச்சியோடு ஆராதிக்கிறேன், கர்த்தரிடத்துல நான் என்னுடைய வேண்டுதல் எல்லாம் அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி உண்மையோடு தேவனை ஆராதிக்கும் போது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார் என்று அறிவேன். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார். ஹல்லேலூயா. இந்த வார்த்தை என்ன சொல்லு? 25, அந்த ஸ்திரீ அவரை நோக்கி. ஹல்லேலூயா. அந்த ஸ்திரீ, அப்ப நம்ம ஸ்திரீ ஆகிறவர்கள், ஆண்கள் பெண்கள் எல்லாரும் 5 மணிக்கு தேவ சமூகத்துல உட்கார்ந்து இருக்கும் போது தேவனுடைய வார்த்தை என்ன சொல்லு? கிறிஸ்து எனப்படுகிற மேசியா வருகிறார். ஹல்லேலூயா. கிறிஸ்து ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து அதிகாலையில நம்ம வாசல்களை தட்டுகிறார். யாராவது என் சத்தத்தை கேட்பார்களா என்று சொல்லி அவர் சத்தத்தை கேட்டு வாசலை திறக்கும் போது, நம்ம இருதயம் என்கிற வாசலை திறக்கும் போது 5 மணி பிரேயர்ல கர்த்தர் கடந்து வந்து அவர் வரும்போது எல்லாவற்றையும் நமக்கு அறிவிப்பார். ஆமென். நம்மளுடைய விண்ணப்பங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன், நம்ம கஷ்டங்களுக்கு பதில் கொடுக்கிற தேவன், நம் கண்ணீருக்கு பதில் கொடுக்கிற தேவன், நமக்கு எல்லா காரியங்களை தேவன் என்ன பண்ணுவாரா, நமக்கு அறிவிக்கிற தேவனா இருக்கிறார். அல்லேலூயா. அவரால் மாத்திரம்தான் அற்புதங்கள் செய்ய முடியும் என்று நம்ம விசுவாசிக்க வேண்டும். ஏனென்றால் தேவனுடைய வார்த்தை இவ்விதமா நம்மளை பலப்படுத்தி கொண்டு வருகிறது. அல்லேலூயா. இன்னொரு வார்த்தைக்கு நேரம் நான் கடந்து போகிறேன். அல்லேலூயா. அப்புறம் இன்னொரு வார்த்தை என்ன சொல்லுகிறது என்றால், ஆறாம் அதிகாரத்துல இன்னொரு வார்த்தைக்கு நேரம் நான் கடந்து போகிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்கிறது, அவரை விசுவாசிக்கும் அநேக அற்புதங்கள் நடக்கும். 6ஆம் அதிகாரத்துல 63ஆம் வசனம் சொல்கிறது, ஆவியை உயிர்ப்பிக்கிறது, மாமிசமானது ஒன்றுத்துக்கும் உதவாது. ஹல்லேலூயா. ஆவி, பரிசுத்த ஆவியானவர் தான் நம்மளை உயிர்ப்பிக்க முடியும். ஆவியில நிறைந்து ஜெபிக்கும் போதுதான் அதிகாலையில நம்மளுக்கு என்ன தோணும்னா ஜெபிக்க வேண்டும் என்ற எண்ணம் தோணும். ஆனா மாமிசம் என்ன பண்ணுவாதான், மாமிசமானது ஒன்றுத்துக்கும் உதவாது. இந்த சரீரம் ஆகப்பட்டது நம்ம 5 மணி ஜெபத்துல எழுந்து ஜெபிக்க வேண்டும் என்று சொல்லி நம்ம நினைச்சிட்டு நைட்டு படுப்பீங்க. ஆனா நம்ம சரீரம் என்ன சொல்லும்னா, நீ ரொம்ப பலவீனமா இருக்க, உன்னால ஜெபிக்க முடியாது, நீ ரொம்ப என்ன பண்ற, நேற்று எல்லாம் நிறைய வேலை செய்திருக்க, அதனால உன்னால 5 மணிக்கு எழுந்து ஜெபிக்க முடியாது, உன்னுடைய சரீரத்துல வந்து நீ ரொம்ப பலவீனமா காணப்படுகிற, இதனால உன்னால எழுந்திருக்க முடியாது என்று நம்ம சரீரத்தை அப்படியே சத்துருவானவன் என்ன பண்ணுவான், அப்படியே பலவீனப்படுத்திடுவான். ஆனா ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுது, ஆவியோ உயிர்ப்பிக்கும். பரிசுத்த ஆவி நமக்குள்ள இருந்தா 5 மணிக்கு எழுந்து ஆண்டவருடைய சமூகத்துல நான் காத்திருப்பேன், என் குடும்பத்திற்காக ஜெபிப்பேன், நான் தேசத்திற்காக ஜெபிப்பேன், அநேகர் ஜெப விண்ணப்பம் கொடுத்திருக்காங்க, அதற்காக ஜெபிப்பேன் என்ற தாகம் நமக்குள்ள கடந்து வரும். அல்லேலூயா. அப்ப வசனங்கள் ஆவியும் ஜீவனுமாய் இருக்கிறது. அதிகாலையில தேவனுடைய வசனத்தை நம்ம கேட்க மறந்து போயிடக்கூடாது. அவருடைய வசனத்தை கேட்கும் போது நம்ம ஆண்டவருடைய சமூகத்துல என்ன சொல்லணும், ஆண்டவரே உங்க வசனம் என்னை உயிர்ப்பிக்க வேண்டும், என் கண்களுக்கு தீபமோ என் பாதைக்கு வெளிச்சமா இருக்க வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி காலையில 5 மணி பிரேயர்ல தேவ வசனத்தை எடுத்து வாசிங்க. கர்த்தர் உங்களோட கூட இடைபெறுவார். அல்லேலூயா. அதுல அடுத்த 64ஆம் வசனம் சொல்லுது, ஆகிலும் உங்களில் விசுவாசிக்கிறவர்கள் சிலர் உண்டு என்றார். அல்லேலூயா. இந்த வசனத்தை கேட்டு கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் யூடியூப் சேனல் மூலியமா இந்த பிரேயரை கேட்டுக்கொண்டிருக்கவங்கள ஒரு வார்த்தை நான் உங்ககிட்ட சொல்றேன். உங்கள் விசுவாசிக்கிற சிலர் உண்டு. சிலர் தான் இந்த வார்த்தையை கேட்டு விசுவாசிப்பாங்க. சிலர் சொல்லுவாங்க, நான் நிறைய வசனங்களை கேட்டிருக்கேன், நிறைய வாட்டி 5 மணி பிரேயர் பண்ணியிருக்கேன், என்ன 3 மணிக்கும் பண்ணியிருக்கேன், நிறைய பேர் சொல்லுவீங்க. ஆனா கர்த்தருடைய வசனம் சொல்லுகிறது, இது தெகிட்டாத தேனு, தெவிட்டாத மதுரம். தேவனுடைய வசனம் எப்படிப்பட்டதா, புடமிடப்பட்டது. அது எடுக்க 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 தேன் போல நம்மளுக்கு எப்போல என்ன இருக்கும், அப்படியே ரொம்ப வாய்கள்ல எப்போல மதுரமாய் காணப்படும். தேவ வசனத்துக்கு முக்கியத்துவம் கொடுங்க. வசனம் சொல்கிறவர்கள் யார் என்றதெல்லாம் வேண்டாம், தேவனுடைய வார்த்தை என்ன என்றதை நம்ம அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. இந்த வசனத்தை பல ஊழியக்காரர்களா இருக்கலாம், பல விசுவாசிகளா இருக்கலாம், இந்த வசனத்தை குறித்து உங்களிடத்துல சொல்லியிருப்பாங்க. ஆனா இன்றைக்கு கிருபை ஜீசஸ் மினிஸ்ட்ரி முகாந்திரம் தேவன் இந்த அடிமையும் தெரிந்து கொண்டு அடியனுக்கு இந்த வார்த்தையை கொடுத்து உங்களோட இணைந்து ஜெபிக்கும்படி ஒரு கிருபையை தயவு இரக்கத்தை ஆண்டவர் எனக்கு கொடுத்ததுக்காக, அதை ஒரு நாளை வேஸ்ட் ஆக்கக்கூடாது என்பதற்காக தான் இந்த வார்த்தையை உங்களிடத்துல சொல்லும்படி கர்த்தர் என்னை தட்டி எழுப்பியிருக்கிறார். அல்லேலூயா. அப்ப பாருங்க, ஆகிலும் உங்களை விசுவாசிக்கிறவர்கள் சிலர் உண்டு என்றால் விசுவாசிக்காதவர்கள் இன்னதென்று தம்மையே காட்டி கொடுப்பவன் இன்னார் என்று ஆதி முதல் இயேசு அறிந்திருக்கிறவட அவர் பின் சென்றார். அல்லேலூயா. இந்த நாட்கள்ல வசனத்தை கேட்டு அதன்படி நடக்கிறவங்க ஆண்டவருக்கு பின்னாடி செல்வாங்க. வசனத்தை கேட்டு விட்டு விடுகிறவர்களோ ஆண்டவரை விட்டு விலகி